Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் cnc மெஷினை எப்பொழுது warm up செய்ய வேண்டும் என்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் நம்பர் ஒன்று, குறைந்தது மூன்று அல்லது நான்கு மணி நேரத்திற்கு மேல் இயந்திரம் செயலற்ற நிலையில் இருக்கும் பொழுது நம்ம வார்ம் அப்பை செயல்படுத்த வேண்டும். Number two, setup approval inspection செய்யும் பொழுது நம்ம வார்ம் அப்பை செயல்படுத்தணும். ஏன்னா நம்ம குவாலிட்டி கிட்ட பாட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து சிஎம்எம்மு, கான்டோரு, சர்ப்காமு, அது போல் விஎம்எஸ்ஸு அதெல்லாம் செக் பண்ணி சொல்கிறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த பிட்வீன் கேப்பில் நம்ம வந்து warm up ப்ரோக்ராமை செயல்படுத்திக்கலாம். நம்பர் த்ரீ, உங்கள் மெஷின் ஷாப்பு குளிர்ச்சியாக இருந்தால் உங்கள் மதிய உணவு இடைவேளையின் பொழுது, குளியலறை போகும் பொழுது, டீபரிங் செய்யும் பொழுது, தேநீர் அருந்துவது போன்ற காரணங்களால் மிஷின் வந்து கொஞ்ச நேரம் ஸ்டாப் ஸ்டாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு half an hour hour stop ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிட்வீன் நேரத்தில் நம்ம warm up ப்ரோக்ராமை ஆன் பண்ணிவிட்டு போகலாம். நம்பர் நாலு, திடீரென ஸ்பிண்டில் ஸ்பீடு அதிகமாக இயக்கும் பொழுது நம்ம வார்ம் அப்பை செயல்படுத்தும். ஏன் இல்லைன்னா சடனாக நம்ம ஸ்பிண்டில் ஸ்பீட் ரைஸ் பண்ணும்போது அப்போது வந்து ஹீட் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஹீட் அதிகமாகச்சுன்னா அது எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆகும்போது நமக்கு கிரிட்டிக்கல் டைமென்ஷன் வந்து மெயின்டைன் ஆகாது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பாட்டு மொதல் பாட்டு ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பு, warm up செய்யும்போது டூல் ஹோல்டர் ஸ்பிண்டிலில் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் சொந்த warm up எழுதப் போகின்றீர்கள் என்றால் ஸ்பிண்டில் மற்றும் ஆக்சிஸ் இரண்டையும் எவ்வாறு சூடேற்றுவது என்று சிந்திச்சு தான் நம்ம ப்ரோக்ராமை எழுதணும். Okay bro, thank you, thank for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் cnc machine எப்பொழுது warm up செய்ய வேண்டும் என்ற ஒரு டாபிக் பற்றி தான் பார்த்தோம் நம்ம. Thank you.